அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் போன்ற கடவுளுக்கு விசேஷமான கிழமை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சனிக்கிழமையில நாம் வழிபடுறவங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் சனிக்கிழமையில் இந்த விஷயங்கள்லாம் செய்யும்போது நமக்கு பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் இருக்குது. அவையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கடன் பிரச்சனை இருக்குது, வீடு கட்டணும் அப்படின்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த ஜோதிட நிலையத்தின் மூலமாக நிறைய பேர் அவர்களுடைய பரிகாரங்களையும் பலன்களையும் கேட்டு வாழ்க்கையில் நல்லதொரு நிலையை அடைந்திருக்காங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் வரும். சனிக்கிழமைகளில் நாம் பெருமாளுடைய வழிபாடு மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய வ அருளையும் பெறுவதற்காக வழிபாடுகள் செய்யலாம். அதே போல் குறிப்பிட்டு முக்கியமாக குலதெய்வ வழிபாடை இந்த சனிக்கிழமை நாட்களில் நிறைய பேர் மேற்கொள்கிறத நாம் பார்த்துருப்போம். அதே போல் சனிக்கிழமையில் ஒரு கருப்பு துணி சதுரமாக வெட்டி எடுத்துட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துக்கலாம். பிறகு அதில் சிறிதளவு கல்லுப்பு போட்டு கருப்பு நூல் கொண்டு நன்கு இறுக்கமாக முடிந்து கொள்ளலாம். கிழக்கு பார்த்து நின்று கொண்டு தலையை சுற்றி ஏழு முறை திருஷ்டி கழிப்பது ரொம்ப நல்லது. இது போல் நாம் இருபத்தி ஒரு சனிக்கிழமைகள் செய்து வர நமக்கு இருந்த கஷ்டங்கள் துரதிர்ஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போகும். வெற்றிக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதோடு அதிர்ஷ்டம் யோகங்கள் இவை எல்லாம் தேடி வரும். சனி பகவான் கொடுக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த பரிகாரத்தை நாம் சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் செய்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. தலையை சுற்றி ஏழு முறை நாம் இப்படி சுற்றி எடுத்து பிறகு இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு அரச மரத்து அடியில் போட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே போல் இருபத்தி ஒரு சனிக்கிழமைகளில் தீட்டு காரியங்கள் இருந்தால் கூட நாம் இது போன்ற பரிகாரத்தை செய்யலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல் வெற்றிக்கான வாய்ப்புகள் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி சனிக்கிழமை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுது.
சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து நெற்றியில திருநாமம் தரித்து ஓம் நமோ நாராயணாய என்ற திருமந்திரத்தை ஓதி நாயர நாராயணா நம்ம வழிபடலாம். அன்னைக்கு ஒரு பொழுது மட்டுமே உணவு எடுத்துக்கிறது இன்னமும் சிறப்பு. அதுவும் சாத்வீகமான எளிய உணவாக இருக்கணும் என்று சொல்கிறாங்க. மாலையிலும் நீராடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது இன்னமும் நல்லது. அதாவது நம்ம வீட்டில் இருந்தே கூட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் விரதங்கள் இருக்கிறோம் அப்படின்னா அந்த கடவுள் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வர்றது இன்னமும் நல்லது.
மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே நீராடி புருஷோத்தமனை வணங்கிய பிறகு சாதாரணமான உணவுகளை உண்ணலாம். அன்னைக்கு அசைவத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியமாக சொல்கிறாங்க. சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்போது, சனி கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் இருந்து தங்களை காத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா பொதுவான கருத்தாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சனி பகவானுடைய தாக்கம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கிரகங்களில் சரியான நீதி வழங்கக்கூடியவர் சனி பகவான் தான். அதாவது கஷ்டத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். ஆனாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவரே நமக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பாரு. சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சனி பகவானுடைய வழிபாடு நமக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குது. அதனால் சனி ப சனி பகவானுடைய வழிபாடுகளை நம்ம மேற்கொள்வது முக்கியம். மகரம் கும்பம் ராசிகளுக்கு அதிபதியாகவும் லக்னங்களில் ரிஷபம், கன்னி, துலாம், கும்பத்திற்கு யோகாதிபதி ஆகவும் விளங்குகிறாங்க. இவர்கள் தங்களுடைய பலன்களை அதிகரித்து கொள்ளவும் மற்ற ராசியினரும் லக்னத்தார்களும் அவர்கள் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைத்து கொள்ளவும் தவறாமல் சனிக்கிழமை நாட்களில் வழிபாடுகள் மேற்கொள்வது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழிபாடு இந்த நாளில் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த வகையில் சனிக்கிழமை நாட்களில் இப்படி பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம், அல்லது நம்ம வீடுகள்லேயே இருந்து கூட வழிபாடு செய்யலாம். புரட்டாசி கிழமைகளில் மட்டும்தான் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு கிடையாது. அதே போல் ஒரு சிலருக்கு அனுமனுடைய வழிபாடை தொடர்ந்து வழிபட்டுட்டு வருவாங்க. அவர்கள் சனிக்கிழமை நாட்களில் இப்படி அனுமனுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றதும் நன்மைதான். குறிப்பிட்டு மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பெருமாளை ஆராதனை செய்தால் சனியினுடைய சங்கடத்தில் இருந்து அவர் காப்பார் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு நம்மளை அந்த அன்னைக்கு ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை நம்ம எவ்வளவு முறை சொல்கிறோமோ அவ்வளவு முறையும் நமக்கு நன்மையே என்று சொல்லக்கூடிய வகையில் இப்படி பெருமாளுடைய வழிபாடு அமையுது. சாதாரணமாகவே நம்ம வீடுகளில் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியத்துவம். அந்த வகையில் விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா விரதம் இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமை நாளில் காலையிலேயே எழுந்து நீராடி பெருமாள் படத்தின் முன்பு விளக்கேற்றி துளசி இலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு செம்பில் ஊற்றி படம் முன்பு வைத்து வணங்கலாம். அதை சிறிதளவு அருந்தி விரதத்தை துவங்கலாம். அன்னைக்கு நாம் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது விஷ்ணு புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், வெங்கடேச சோஸ்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்ட இவையெல்லாம் படிக்கிறது இன்னமும் நல்லது.
மதிய நேரத்தில் எளிய உணவு சாப்பிடுவது சிறப்பானது. மாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். வசதி இருக்கிறவங்க சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை படைத்து வழிபாடு செய்யலாம். தானமாக கூட கொடுக்கலாம். விரதம் மேற்கொண்டாங்க அப்படின்னா என்னென்ன பலன் அப்படின்னா கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருகும் என்பதெல்லாம் ஐதீகம். அதனால் நீங்களும் சனிக்கிழமை நாட்களில் இப்படி பெருமாளுடைய வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் நிச்சயமாக பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் விரதம் மேற்கொள்ளும் போது அசைவம் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அதனால் அசைவத்தை தவிர்த்து விரதம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா கிரகங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கிரக வழிபாடுகளை மேற்கொண்டால் நமக்கு எந்த கிரகம் நாம் வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா குறிப்பிட்டு எல்லா தெய்வங்களுக்கான வழிபாடுகளையும் நாம் கிரக வழிபாடுகளாக மேற்கொள்ளும்போது நமக்கு உரிய தெய்வத்தினுடைய பலனையும் பெற முடியும். நம்மளால் முடிந்தால் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகத்தை வழிபாடு செய்து அவர்களுக்கான நைவேத்தியங்களை படைத்து கூட வழிபாடு செய்யலாம். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி முடியாத நேரத்தில் நம்ம பொதுவாக கிரகங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும்போது ஏராளமான விரத வழிபாடுகள் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இந்த மாதம் விஷ்ணுவுக்கு உரிய வழிபாடுகளை விரதங்கள் மேற்கொண்டு அந்த மாதம் முழுவதுமே கடைபிடித்து வழிபடுவது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் சென்று வழிபடுவது விமர்சையாக நாம் கொண்டாடிட்டு வரோம். ஆனால் நம்மளால் முடிந்த வரைக்கும் அந்த மாதத்தில் செல்ல முடியல அப்படின்னா கூட மற்ற நேரத்தில் அந்த நேர அந்த கோவில்களுக்கு சென்று வழிபடுவது, நேர்த்திக்கடன்கள் செலுத்துவது, இவையெல்லாம் நிறைய மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக பெருமாளுடைய அருளை நம்மளால் பெற முடியும். இதனால் நமக்கு மிகவும் நன்மையான பலன்களை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நெற்றியில் அந்த அன்னைக்கு திருநாமம் தரித்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. குறிப்பாக ஒரு படையல் நாம் கொடுக்குறோம் அப்படின்னா அறுசுவை உணவோடு வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல் இவையெல்லாம் படைத்து எம்பெருமான வழிபாடு செய்வாங்க. அப்போது கோவிந்தா கோவிந்தா என குடும்ப உறுப்பினர்கள் முழங்கி பெருமாளை வணங்குவாங்க. மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பெருமாளுக்கு உரிய கிரகமான புதன் கண் கன்னிராசியில் புகுவது அப்படின்னு பார்த்தோம். புதனுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னாவே சாதாரணமாக அவர்கள் மிகவும் அறிவாளியாக, மிகவும் புத்திசாலியாகவும் நல்ல படிக்கிற குழந்தைகளாகவும் இருப்பாங்க. அதனால் பெருமாளுடைய வழிபாடுகளை மீண்டும் நம்ம மேலும் மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு மிகவும் நன்மையாகவே அமையும் அப்படின்னு சொல்வதால் நீங்களும் இதை தவற விடாமல் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் மிகவும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றலாம். மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம கையால் மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பது சிறப்பு. வழிபாட்டை முடிச்சுட்டு வீடு திரும்பும்போது பெருமாள் கோவிலுக்கு பிரசாதமான இந்த துளசி இலையை தலையில் வச்சு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கி வந்த துளசி இலைகளை தண்ணியில் போட்டு சிறிது நேரம் ஊற வைத்துட்டு அந்த தண்ணீரை தீர்த்தமாக பருகுவது மிகவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய துளசி இலையை பீரோவில் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது நகை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறது இன்னமும் நல்லதான். இவையெல்லாம் கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளாலும் நல்ல பலன் பெற முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சனிக்கிழமை வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.